இது வந்து நேத்தி செய்த களி தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து அதை கரைச்சி குடிக்கலான்னு ஐடியா பண்ணினேன். அதுக்கு எத்தனை சைடிஷ் பாருங்கள். மிளகாய், இது வந்து வெந்தய புளிக்குழம்பு, சின்ன வெங்காயம், இதுதான் மாகாளி கிழங்கு ஊறுகாய். எல்லோரும் அந்த மாகாளி கிழங்கு ஊறுகாய்னா என்ன என்னன்னு கேட்டுட்ருக்காங்க. இந்த வருஷமாக அந்த ஊறுகாயை செய்தால் பரவாயில்லை. வா ஜோதி, வணக்கம். அடுத்து இது வந்து கருவடாம் துவையல், தேங்காயும் கருவடாம் வச்சு துவையல். இந்த களிக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஆமாம் ஜோதி, இப்போ தான் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. மதியம் தான் சமையலே பண்ணேன். லைக் பண்ணிட்டியா? Okay, thank you. அதான் வாட்ச் ஹவர்ஸ் 50 மணி நேரம் கிட்ட குறைஞ்சிருச்சிங்கவும் சரி லைவ் போட்டுடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி போட ஆரம்பிச்சிட்டேன். காலைல கொஞ்ச நேரம் போட்டேன், இப்போ ஒரு கொஞ்ச நேரம் போடலான்னு. சரி ஜோதி, சமையல்லாம் பண்ணிட்டேன், இருந்தாலும் இதை சாப்பிட்லான்னு ஐடியா. முருங்கைக்காய் வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சேன். இந்த தான் கருவடான் துவையல் அரைச்சேன். தயிர் இருக்குது, அதோட விட்டாச்சு. பருப்பு தயிரும் இருக்குது. அதுதான் தெரிய மாட்டேங்குதுப்பா. அந்த மாதிரி டிப்ஸ் வச்சு போடவும் தெரியல, ஸ்க்ரீன் லைவும் தெரியல. அது தெரிஞ்சாதான் எடுத்து போட்டுடலாமே. சொல்லித்தர ஆள் இல்லை, சொல்லி கொடுத்தாலும் எனக்கு புரிஞ்சிக்க தெரியல. சித்ரா தான் சொல்லித்தரேனது. ஊருக்கு போனால் இந்த பக்கமாக போனால் அதை பார்த்து பேசியிருப்பேன். நான் ஊருக்கு போகும்போது தஞ்சாவூர் போயிட்டேன். அது கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் திருச்சியில் பார்த்து பேசலான்னு பார்த்தோம். அது நைட்டு பஸ் ஏறி கிளம்பி வந்துட்டேன்னுது. காலையில் திருச்சி வர மாதிரி வந்திருந்தா கூட சொல்லியிருந்தா நான் போய் பார்த்து பேசியிருப்பேன். நீ சொன்ன ஜோதி எனக்கு புரிய மாட்டேங்குது. அது ஏதாவது ஒரு வீடியோ மாதிரி மேக் பண்ணி எனக்கோசரம் போட்டினா கூட நான் ஒன்று இதில் வந்து பார்த்துக்குவேன். உன்னோட சேனலில் பார்த்துட்டு நான் எப்படின்னு அதை செஞ்சு பார்ப்பேன். என்கிட்ட பின்ட்ரெஸ்ட் ஆப்பும் ஏற்றவே இல்லை. நீனும் சொல்லிக்கிட்டு தான் இருக்க. ஏற்கனவே நிறைய ஆப்பு ஏற்றி ஸ்டோரேஜ் அதிகமாக காட்டுது.
நீ வந்து வீடியோவாக ஒரு செல்லில் எடுத்துக்கிட்டு ஜெஸ்ஸிக்கிட்டையா? ஜெஸ்ஸிக்கிட்ட சும்மா நம்பர் வாங்கி வச்சுருக்கேன். வாட்ஸ்அப்லலாம் இருக்குதோ ஒழிய நான் ஜெஸ்ஸிக்கிட்ட பேசுகிறதே இல்லை. சித்ராட்ட மட்டும்தான் அடிக்கடி பேசுவேன். நேத்தி கூட சித்ரா பேசுச்சு, போட்டுச்சு. அந்த டைம் நான் வேறு வேலையாக இருந்தேன், எடுக்க முடியல. முந்தா நாள் பேசினேன். ஜெஸ்ஸியை சித்ரா கிட்ட கேட்டு தான் சித்ரா சொன்னுச்சின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஜெஸ்ஸிக்கிட்ட கேட்டு பார்க்குறேன். 50 மணி நேரம் ஓடி போயிடுச்சு ஒரு வாரத்துக்குள்ளே. அதனால தான் எனக்கு இப்போ என்னடா அது இருக்க இருக்க குறைஞ்சிக்கிட்டே போதேன்னு பார்க்குறேன். ஆமாப்பா, அதுக்கு இன்னும் சரியாக ஆகலை மானிட்டேஷனுமே. எப்போயோ செப்டம்பர் 14ஆம் தேதி தானாட்டுக்கு. மறுபடியும் எல்லாமே நிறைய வீடியோலாம் டெலீட் பண்ணிடுச்சு. இப்போ ஜூலை 15 இன்னும் மோசமாக பிடிக்க போகிறாங்க, நிறைய சேனல் போயிடும்னு சொல்லி சுச்சி டேக்லேயும் சொன்னாங்க. சித்ராவும் தான் நான் என் சேனலை காப்பாற்றிக்கிட்டேன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கு. ஆமாப்பா, செப்டம்பர் தான். நீ சாப்பிட்டியா ஜோதி? என்ன சாப்பாடு? டெக் சேனலில் ஜூலை 15ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய சேனல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நிறையா வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட்டு, ரிப்பீட்டட் இல்லை, அது என்னது, அடுத்தவங்களது எடுத்து எடுத்து போட்டிருந்து சும்மா ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்கிறது, சும்மா ஆக்ஷன் மட்டும் பண்ணுறது உள்ளதெல்லாம் கூட இதாகும்னு சொல்லி சொன்னாங்க. சுஜி டெக்கு பாரேன், அது எனக்கு விளக்கமாக சொல்ல தெரியல. என்ன சாப்பாடு ஜோதி?
ஓ, தக்காளி சாதத்துக்கு நாங்களாம் தயிர் பச்சடி மட்டும்தான். சாதம் கிளறுனதை அப்படியே செட் பண்ணி வச்சிட்டியா? சரி ஜோதி, நானும் இந்த சைலண்ட் போட்டு சாப்பிட்றேன். மணி 3ஆக போகுது. அப்புறம் திரும்பி பக்கத்துலேயும் பால் வந்தால் டீ குடிக்கணும்ல. பால் 4:30 4:45க்கெலாம் வந்துடும். சரிப்பா. ஓ அப்படியா? அதான் தக்காளி சாதம் அது மாதிரி தான் செய்கிறது. செட் பண்ணுறது குக்கரில் செட் பண்ணுறது ஒரு மாதிரி, இது மாதிரி செய்கிறது.
வாங்க தம்பி, வணக்கம். கண்ணாடி இல்லாமல் ஒன்றும் தெரியல. சாப்பிடலான்னு மியூட் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஜோதி பேசிகிட்டு இருந்தாங்களா, அவங்க சாப்பிடுங்கம்மான்ட்டு கிளம்பிட்டாங்களா, சரி சாப்பிட்லான்னு மியூட் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? டைம் அறிவிப்பு நடக்குது. அந்த டைம் அறிவிப்பு நடக்கும்போது பாட்டு சத்தம் கேட்குது, அதனால தான் மியூட் போட்டேன். வச்சிடுறேன்.
இவ்வளோ நேரம் நேரிலிருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். பாய்.